பழனிக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, அதில் பல சம்பவங்கள், அதில் ரொம்ப டச் பண்ண ஒரு சம்பவம். அதாவது உனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைடா, நீ ஏன்டா இதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக யோசிக்கிற, இதை பாருன்னு சொல்லி முருகன் கண்ணுக்கு முன்னாடி ஒன்று கொண்டு வந்து காமிச்சேன். அதில் ஒன்று இந்த படம். இது வந்து அழகாக இருக்கா? முதல்ல செமையாக இருக்குல்ல? ரெண்டுக்கு ஏதாவது பெருசாக வித்தியாசம் தெரியுதா? இல்லையா? கிரீடம் மட்டும்தானோ? இருக்கட்டும், அது வேற. இது ஒன்று வாங்கினது, அடிவாரத்துக்கு கீழே வர்றப்ப ஒன்று வாங்கினது. இதே மாதிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நடந்து வர்றப்ப இன்னொரு பொருள் வாங்கினேன், அது தோரணம். இப்போ இந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையா, இந்த ஃபோட்டோ நான் வாங்கினது ஃப்ரேமோடு சேர்த்து அறுபது ரூபா. நல்லா இந்த ஃப்ரேமு, இந்த ஒர்க்கு, பின்னாடி இருக்க இது இது எல்லாம் சேர்த்து அறுபது ரூபா. அவர் ஆரம்பத்தில் சொன்ன விலை, ஆரம்ப விலை ஏழை விட்ட விலை நூற்றி எழுபது ரூபா. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இதே மாதிரி ஃப்ரேம் போட்ட ஒரு படத்தை ஐம்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாப்புல. நான் என்ன பண்ணிட்டேன், சரி அந்த ஐம்பது ரூபாயில் ஃபிக்ஸ் ஆகி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன். அவர் என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புனார். நானும் சரி ஓகே கிளம்பிட்டேன். போனவர் பின்னாடி வந்துட்டு எவ்வளவு தான் தருவீங்கன்னார். அண்ணே ஐம்பது ரூபா தான் இந்த ஃபோட்டோ, ஏன்னா ஒருத்தர் விற்றுட்டு போனார். ஆனால் எனக்கு இந்த படத்தை பார்த்தோன்னா வாங்கணும்னு தோணிருச்சு. ஏன்னா இன்னொரு ஆளுக்கு நான் கொண்டு போய் கொடுக்கணும், அவங்களும் இதே மாதிரி ஒரு படம் தான் வச்சுருக்காங்க. அதனால் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தா கொடுங்க, இல்லாட்டி வேணாம். அப்புறம் அவர் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் நாற்பது ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி எண்பது ரூபா அப்படின்னாரு. சரி முடியாதுங்க ஐம்பது ரூபா இல்லைங்க ஒரு பத்து ரூபா போட்டு கொடுங்கன்னு சொன்னோன்னா சரி நானும் அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு வேறு எதுவும் வாங்குறதுல விருப்பம் இல்லை, ஏன்னா விபூதி மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சுன்னு வைங்களேன். நடந்து வர்ற வழியில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பொருட்களை விற்கிறதுக்கு நிறையா அந்த பழனியில் நீ பஸ் ஏறுற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பர்ச்சேஸை நீ பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேப்பில் இவரை பார்த்தேன். ஆக்சுவலி இவரை ஃப்ரெண்ட்லேருந்து எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணலை, அதனால் எடுக்கலை. பேக்லேருந்து நான் வர்றப்ப இதை வாங்கிக்க, ஆக்சுவலி அவர் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிக்கன்னாப்புல. ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி நிறையா இடங்கள்ல இருப்பாங்க, நிறையா பேர். அவங்களெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு சில நேரங்களில் தோணும், அதாவது ஏமாத்துறாங்க. ஆனால் இவர் இருந்த சூழ்நிலையில், ஏன்னா இவரால் வேறு எங்கேயும் எந்திரிச்சு போக முடியாது. நல்லா பார்த்தாங்க, மத்தியானம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி வெயில், தார் ரோடு, பழைய சட்டை, கையை கீழே ஒரு சைடு ஊனி தான் இருக்கணும், வேறு வழி இல்லை அவருக்கு, பேலன்ஸ் பண்ண முடியாது, எரியும். அந்த நேரத்தில் அவர் வந்து வாங்கிக்க நானே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தோரணம் அதிகபட்சம் போனால் பத்து ரூபா வரும், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும். அவர் நாற்பது ரூபான்னாரு. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு என்னத்த பாக்கெட்டில் பார்த்தா உண்மையிலேயே காசு இல்லை. அதாவது போயிட்டு ஏடிஎம்மில் தான் எடுக்கணும். ஏன்னா எல்லாமே ஜிபே ஃபோன்பேன்னு ஆகிப்போச்சு. இதை வாங்கினவர்கிட்ட கூட நான் ஜிபே தான் பண்ணேன். அவர்கிட்ட காசு இல்லை அப்படின்னா என் கையில் ஒரு பதிமூணு ரூபா சில்லறை இருந்துச்சு. உண்மை அவ்வளோதான் இருந்துச்சு. அந்த கையில் அண்ணே என்கிட்ட காசு இல்லை, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு பொருள் வேணாம் அப்படின்னா அவர் எனக்கு இப்படிலாம் நான் காசு வாங்க மாட்டேன், நாற்பது ரூபா கொடுத்து இந்த பொருளை வேணால் வாங்கிக்க, இல்லாட்டி எனக்கு வேண்டாம் அப்படின்னோடனே சரி நான் காசு எடுத்துகிட்டு வர்றேன்னு அந்த மனுஷன் என்ன பண்ணான், டப்புன்னு அந்த தோரணத்தை கையில் கொடுத்து நீ வச்சுக்க, எடுத்துகிட்டு வந்து தரையா, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வரேன். இல்லை இல்லை நீ வச்சுக்க, கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போச்சுட்டான். நானும் அதுக்கப்புறம் தேடி பிடிச்சி அலைஞ்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஏடிஎம்மில் போய் காசு எடுத்துகிட்டு வந்து, ஏடிஎம்மில் காசு இருக்கப்போ நூறுரூவாய் வந்துச்சு. நூறுரூவாயை கொடுத்தேன். அதை வாங்கி பார்த்துட்டேன், எதுக்கு என்கிட்ட காசு தரேன்னாப்புல. நான் உன்கிட்ட தோரணம் வாங்கினேன், அந்த தோரணத்துக்கான காசு தான் இது அப்படின்னு கொடுத்தேன். வாங்கி வச்சுக்கிட்டு மிச்சத்துக்கு சாப்பாடு வாங்கிக்கவா அப்படின்னாப்புல. மொத்தமே உனக்கு சாப்பாடு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, அந்த நேரத்தில் அப்படியே அந்த நூறுரூவாய் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னு வைங்களேன். நம்ம பல பேர் இந்த மாதிரி பார்ப்போம். நிறையா நேரத்தில் நம்மளை இவங்க ஏமாத்துறாங்கன்னு நமக்கு தோணும். ஆனால் சில நேரங்களில் நம்மளால் முடிஞ்சா முடிஞ்சா இந்த ஐம்பது ரூபா நூறுரூவாயை வாங்கி அவங்க ஒன்றும் நம்மக்கிட்ட வாங்கி கோட்டை கட்ட போகிறதில்ல. சில எல்லாத்தையும் பார்த்து கொடுக்கணுன்றதுல சில பேர் நமக்கு பார்க்கும்போதே தோணும். அவங்கள்ட்ட போயிட்டு அவங்கள அலட்சியமாக பார்த்தோ, அவங்கள ஏளனமாக பார்த்தோ, இலக்காரமாக பார்த்தோ பேசாதீங்க. கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, கொடுக்க முடியாட்டி இல்லைப்பா முடியாது, என்கிட்ட இல்லை, கிளம்பி போயிடு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம என்னைக்காச்சும் அங்கே இருக்கிறவர் அதை வாங்கி குடிக்க கூட செய்யலாம், இதை வாங்கினவர் குடிக்க கூட செய்யலாம். பொழுது அன்னைக்கு வெயிலில் காயிற ஒரு மனுஷன் நைட்டு குடிக்கிறான் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. அவன் அதை வாங்கி அதிகபட்சம் போனால் அதை தான் பண்ணுவான். ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிப்பாப்புலன்னு வைங்களேன். ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு நம்ம அந்த காசை நம்ம சும்மா கொடுக்கணுமான்ற நினப்பு நமக்கு வரலாம். நம்மளை மாதிரி ஆளுங்க காசு கேட்டாலே ஒருத்தன் தரமாட்டேங்கிறான் சார். நல்லா இருக்கிறவன், நம்மளாம் நல்லா இருக்கிறவன், நம்மளால் எல்லாம் முடியும், நம்ம தரமாக இருக்கிறோம், நம்ம போய் ஒருத்தர்கிட்ட உதவின்னு கேட்கறதுக்கே நம்ம கூச்சமாக இருக்குது, நமக்கு தர மாட்டேன்றாங்க, மனசு வலிக்கிறது இல்லை. சில நேரங்களில் இந்த மாதிரி ஆட்களை பார்க்குறப்போ இவங்களுக்கெல்லாம் யார் காசு கொடுப்பா? எல்லா நேரமும் வியாபாரம் நடத்தணுமா என்ன? ஒரு சில நாள் ஒன்றுமே இல்லாமல் வெறும் வயிறாக போவான் ஒரு சில நாள் அப்படியும் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதான் இவங்கெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் உழைக்கிறாங்க. கையில் காசு இருக்குது, காசு வச்சுருக்கோம், சும்மா கொடுக்குற காசு வேணால் உழைக்கிறாங்க. அட்லீஸ்ட் அதுக்காகவாவது ஒரு வேல்யூவை போட்டு நீங்கள் பண்ணலாம்ல. ம் பார்த்தா முடிஞ்சால் முடிஞ்சா நம்மளால் முடிஞ்சா எல்லோரும் கொடுக்குற நிலைமையில இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு நம்ம என் சூழ்நிலை என்னால் கொடுக்க முடிஞ்சது ஒரு ஐம்பது நூறு, உங்களால் முடிஞ்சால் கொடுத்துட்டு வாங்க. அது ஒரு சந்தோஷம். முருகனை முழுசாக பார்த்ததுக்கு சமம் நிஜமாக.